ये दिल दीवाना है, दीवाना दिल है, ये दिल है ये दीवाना தில் தீவானான்னு வரும்.
ஆமா.
இது மாதிரியே வேணுமா அப்படின்னா, இது மாதிரியே வேணும்னு கேட்டா அது மாதிரியே போட்டு கொடுக்க மாட்டார் ராஜா.
ஓகே.
அது மாதிரின்னா இந்த மாதிரி வேற ஒண்ணு கொடுப்பாரு, அது ரொம்ப திருப்தியா இருக்கும். அந்த பாட்டு ஞாபகமே வராது. இப்ப இந்த பாட்டுல இருந்து அந்த பாட்டுக்கு போறதை நான் கிட்ட இருந்து பார்த்துட்டே இருந்தேன். தாரா. சரி, அதே மாதிரி ஏதோ போட போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். தாரா அப்பவே அவருக்கு ஃபுல் டியூன் வந்துருச்சு.
ஓகே.
ம் அப்படின்னாரு. என்ன அது தாராரான்னு அதையே பாட போறாருன்னு நினைச்சிருந்தேன். டக்கு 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 டுன்னு டக்கு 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 டுன்னு நன்னா நா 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 நன்னா நா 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 நன்னா நா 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 நா.